முதல்வர் எடப்பாடி பழனிசாமி குறித்து திரையரங்கில் காண்பிக்கப்படும் விளம்பர துணுக்கு ஒன்று சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது. தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி, மறைந்த ஜெயலலிதா எல்லாருமே தங்களை முன்னிறுத்தி பல தளங்களிலும் விளம்பரங்கள் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா பன்னீர்செல்வம் முதல்வராக இருந்த காலகட்டங்கள்ல இப்படி இல்லை. இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி முதல்வரான பிறகு மீண்டும் முதல்வர் போட்டோக்களுடனான விளம்பரங்கள் அதிக அளவில் இடம் பிடிச்சிட்டு வருது. அதிமுக அரசின் முகமாக மக்களிடம் பிரபலத்தை வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அதற்கு இது ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் தியேட்டர்கள்ல திரைப்படங்கள் காண்பிக்கப்படும் முன்பாகவும் இடைவெளி நேரத்திலும் அரசு சார்பிலான விளம்பரங்கள் காண்பிக்கப்படுகின்றன. இது போன்ற ஒரு விளம்பரம் இப்போது வைரல் ஆயிட்டு வருது. மாற்றுத்திறனாளி பெண் ஒருத்தர் தனக்கு வேலை கிடைத்துள்ளதா சொல்லி கோவிலுக்கு அர்ச்சனை செய்ய வருவதை போலவும், அப்போது அந்த பெண் பெயரில் அர்ச்சனை செய்ய உடன் வந்தவர் கூறுவதை போலவும் காட்சிகள் அமைந்துள்ளன. ஆனா அர்ச்சனை செய்ய குருக்கள் கிளம்பும் போது இடைமறிக்கும் அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, சாமி அர்ச்சனை என் பேருக்கு இல்ல சாமி பேருக்கு அப்படின்றாங்க. அதற்கு குருக்கள் எந்த சாமி பேருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த பெண் சொல்றாங்க, நம்ம தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான் ஐயா அப்படின்றாங்க. இந்த டயலாக்கின் போது தேட்டர்ல ரசிகர்கள் கூச்சல் சப்தமும் எழுகிறது. சிலர் ஏய் என கத்துகிறார்கள். தேட்டரே அமளி துமளி ஆகிவிட்டது. இந்த காட்சிகள் அடங்கிய வீடியோ வைரலா சுத்திட்டு வருது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.